குக்கரில் பெல்ட் லூசானாலும் கவலையே இல்ல, இது தெரியாமல் புதுசு வாங்குறோமே. பிரஷர் Cooker இல்லாமல் இன்று எந்த சமையல் அறையையும் நாம் நினைத்து பார்க்க முடியாது. ஆனால் அந்த பிரஷர் குக்கரின் முக்கியமான ஒரு உறுப்பான ரப்பர் தளர்ந்து விட்டால் சமைப்பதையே சிரமமாக்கிவிடும். விசில் அடிக்காது, உணவு சரியாக சமைக்காது, தண்ணீர் வெளியேறிவிடும், சமையலே குழப்பம்தான். அடிக்கடி உண்டாகும் பிரச்சனை குக்கரில் உள்ள ரப்பர் தளர்வதுதான். தளர்ந்தால் மூடி நன்றாக பொருந்தாது. மூடி பொருந்தாததால் விசில் அடிக்கும் முன் அழுத்தம் உருவாகாது. அதன் விளைவாக Cooker உள்ளே கொதிக்கும். ஆனால் வெளியில் வரும் சத்தமோ சுழற்சியோ இருக்காது. இதனால் உணவு சரியாக வெந்து வராது. மேலும் தான் குக்கரில் உள்ள தண்ணீர் அல்லது அரிசி கசிந்து வெளியேறும். இந்த பிரச்சனையை பலரும் கவனிக்காமல் வைக்கிறார்கள். ஆனால் இதுவே நாளடைவில் உங்கள் சமையலையும் சமையல் சாதனங்களையும் பாதிக்கும். ஒரு சிறிய ரப்பர் தளர்வால் சமைப்பது முழுமையாக தடைபடுகிறது என்றால் அதற்கு தீர்வு கண்டுபிடிக்க வேண்டாமா? முதல் எளிய வழி, Cooker மூடி ரப்பரை சமைப்பதற்கு முன் பத்து முதல் பதினைந்து நிமிடம் ஃப்ரிட்ஜில் வைக்க வேண்டும். குளிர்ச்சியால் ரப்பர் சுருங்கும். அதன் மூலம் மூடியுடன் அது நன்றாக பொருந்தும். இதன் விளைவாக முதற்கட்டத்தில் விசில் அடிக்காமலேயே உள்ள அழுத்தம் உருவாகும். இது போதவில்லை என்றால் இரண்டாவது வழி, ரப்பரில் சிறிதளவு உலர்ந்த மாவு தடவ வேண்டும். இது சரிபார்க்கப்பட்ட எளிய டிப்ஸ். உலர்ந்த மாவு தடவினால் ரப்பர் சாயும் தன்மை அடைவதால் மூடியுடன் நன்றாக பொருந்தும். விசில் அடிப்பதற்கான அழுத்தம் உடனடியாக உருவாகும். மூன்றாவது வழி, ரப்பரை ஐஸ் தண்ணீரில் வைக்கவும். இது ஃப்ரிட்ஜ் இல்லாதவர்களுக்கு நன்கு பயன்படும். ரப்பரை பத்து நிமிடம் ஐஸ் வாட்டரில் வைத்தால் அதிலும் சுருங்கும். இதன் பயனாக மூடியுடன் நன்றாக பொருந்தும். இதையும் தவிர்க்க வேண்டிய முக்கிய வழி ஒன்று இருக்கிறது. ரப்பரை அப்படியே குக்கருடன் வைக்காமல் அதனை அடிக்கடி கழுவ வேண்டும். சமைக்கும் போது எண்ணெய், வெப்பம் போன்றவை ரப்பரை பாதிக்கும். இதனால் அது விரைவில் தளர்ந்துவிடும். வெந்நீரில் அதனை கழுவி உலர்த்தி வைப்பது நல்லது. அனைத்து வழிகளும் செய்தும் பிரச்சனை தொடரும் என்றால் உங்கள் ரப்பர் மிகுந்த பழுதடைந்திருக்கலாம். அவ்வப்போது அதை மாற்றுவதும் அவசியம். ஐம்பது முதல் அறுபது ரூபாய் செலவில் புதிய ரப்பரை வாங்கி மாற்றிவிடலாம். இது பெரிய செலவல்ல. பிரஷர் Cooker விசில் அடிக்கவில்லை என்றால் உணவு நேரத்தில் தாமதம் ஏற்படும். சிறந்த சமையல் என்பது அழுத்தத்தில் தான் நம்பிக்கை கொண்டது. அந்த அழுத்தத்திற்கு அடிப்படை ரப்பர் மட்டுமே. அதனால் இந்த எளிய வழிகளை பயன்படுத்தி உங்கள் சமையலை சீராக வைத்துக் கொள்ளுங்கள். உங்கள் சமையலறை சிக்கலின்றி செயல்படட்டும்.